ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் rahul rks. நான் வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த குரூப் டூ எக்ஸாமில் கிளியர் பண்ணி இப்போது போலீஸில் அசிஸ்டன்ட் ஜாப் எடுத்திருக்கேன். எனக்கு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நாள் வந்து ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. நான் வந்து என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாக சொல்கிறேன். குரூப் டூக்கு எப்படி நான் படித்தேன், ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்தே எப்படி நான் தொடங்கினேன், எல்லாமே நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அப்புறம் கடைசியாக நான் என்னென்ன எக்ஸாம்லாம் எழுதியிருக்கேன், அதுக்குள்ளே எத்தனை மார்க் எடுத்தேன், அது எல்லாத்தையுமே நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா நான் வந்து கடவுளுக்கும் என்னோடய பேரண்ட்ஸ், என்னோடய டீச்சர் எல்லாருக்கும் நன்றியை சொல்லிவிட்டு என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்னோடய ஃபுல் பேர் பார்த்திங்கன்னா ராகுல் கருணா சாகர். நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் பிறந்தேன். என்னோடய ஏஜ் பார்த்திங்கன்னா இப்போ இருபத்தி ஆறு. என்னோடய சொந்த ஊர் பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் களக்காடு. நான் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் கம்ப்ளீட் பண்ணேன். ஒன் இயராக பார்த்திங்கன்னா நான் வந்து ஜாப் சர்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். அதாவது எனக்கு கிடைச்ச எல்லா வேலையுமே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மிஷின் ஆப்ரேட்டர் அந்த மாதிரி தான் வேலை கிடச்சிது. ஸோ அப்படியே சர்ச் பண்ணிகிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா கொரோனா வந்து லாக்டவுன் வந்துட்டு, ஸோ லாக்டவுனில் எக்ஸாமுக்கு படிக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தேன். அப்போது அந்த நேரத்தில் தான் இந்த குரூப் ஒன் எக்ஸாமையும் போஸ்ட்போன் பண்ணாங்க. ஸோ இதான் படிக்கிறதுக்கு கரெக்டான டைம்னு அந்த டைமில் நான் படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பார்த்திங்கன்னா குரூப் டூக்கும் ஜென்ரல் ஸ்டடீஸ் மட்டும்தான் வச்சுருந்தாங்க. தமிழ் கிடையாதுன்னு ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஸோ ரெண்டுக்கும் ஒரே சிலபஸ்ங்கிறனால நான் ஃபஸ்ட்டு குரூப் ஒன்றுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். குரூப் ஒன் எக்ஸாம் ஜனவரி மாதம் வந்துச்சு. நான் அதில் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணல. அந்த குரூப் ஒன் பார்த்திங்கன்னா நான் கிளியர் பண்ணல. ஸோ குரூப் டூக்கு படிக்க ஸ்டார்ட் பண்ணேன். அப்போது வந்து கரெக்டாக எலெக்ஷனும் வந்துச்சு, ஆட்சியும் மாறிச்சு. கரெக்டாக எலெக்ஷன் முடியவும் அந்த செகண்ட் லாக்டவுன் போட்டாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து பார்த்திங்கன்னா, அதாவது கரெக்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பரில் மறுபடியும் குரூப் டூக்கு லாங்குவேஜ் பேப்பரை கொண்டு வந்தாங்க. அதாவது தமிழ் நூறு மார்க் அல்லது இங்கிலீஷ் நூறு மார்க் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. அப்படியே மறுபடியும் நான் வந்து அந்த சொன்னதுலேருந்து ஜென்ரல் ஸ்டடீஸ் தான் ஸ்டார்ட் பண்ணி படிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் போட்டாங்க. டோட்டலாக பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி ஐநூறு வேக்கண்ட்டுக்கு மேலே போட்டிருந்தாங்க. நான் இந்த நோட்டிஃபிகேஷனே கொஞ்சம் அனலைஸ் பண்ணேன். அதாவது பார்த்திங்கன்னா மெயின்ஸுக்கு வந்து ஒன் is to ten ரேஷியோவில் எடுப்பாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஐயாயிரம் பேருக்கு மேலே எடுப்பாங்க. ஒன்று வந்து ஜென்ரல் சயின்ஸ், அடுத்து வந்து பாலிட்டி அண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன், அடுத்து வந்து சோசியல் இஷ்யூஸ் இன் தமிழ்நாடு, அப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ், இவ்வளோ தான் வச்சுருந்தாங்க. ஸோ வந்து ப்ரிலிம்ஸ் படிக்கும்போது நம்ம மெயின்ஸுக்கு எஃபோர்ட் போடண்டாம், ப்ரிலிம்ஸ் முடித்த பிறகு மெயின்ஸ் படிக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு அப்போவே டிசைட் பண்ணிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நாம் எத்தனை மார்க் எடுத்தால் நாம் வந்து சேஃபாக இருக்கலாம் அப்படிங்கிறத கேல்குலேட் பண்ணேன். டோட்டலாக பார்த்திங்கன்னா ஐம்பத்தையாயிரம் ரேங்குக்குள்ளே நாம் இருக்கணும். என் ஃப்ரெண்டு பார்த்திங்கன்னா குரூப் ஃபோர் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நூற்றி இருபத்தி மூணு மார்க் எடுத்திருந்தான். அவன் சும்மா தான் போய் எழுதியிருந்தான். ஆனால் அவனோட ரேங்க் பார்த்திங்கன்னா ஒன்றரை லட்சம் கிட்ட வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அவன் அப்படி தான் சொன்னான். அது உண்மையாக பொய்யான்னு தெரில, அவன் அப்படி தான் சொன்னான். அப்புறம் அந்த வருஷத்தோட பிசி கட் ஆஃப் பார்த்திங்கன்னா நூற்றி அறுபத்தி ஏழுக்கு மேலேன்னு நினைக்கிறேன்.
அப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதோட ரேங்க் வந்து எட்டாயிரம் கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நான் அதை வச்சு ஒரு கேல்குலேஷன் போட்டேன். நூற்றி ஐம்பதுக்கு மேலே எடுத்தால் நாம் ஐம்பத்தையாயிரம் பேருக்கு உள்ளே வந்துடுவோம், கண்டிப்பாக நாம் சேஃப் சோனில் இருப்போம் அப்படின்னு டிசைட் பண்ணேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மே மாதம் வந்து குரூப் டூ எக்ஸாம், ஜூன் மாதம் வந்து எஸ்ஐ எக்ஸாம், ஜூலை மாதம் வந்து குரூப் ஃபோர் எக்ஸாம். குரூப் ஃபோருக்கு பார்த்தீங்கன்னா அப்போ வந்து ஜென்ரல் தமிழ் மட்டும் தான் இருந்துச்சு. ஸோ நான் வந்து தமிழே படித்தா போதும், இங்கிலீஷ் படிக்கண்டாம் அப்படின்னு நான் டிசைட் பண்ணிட்டேன். நான் வந்து இங்கிலீஷ் மீடியமாக இருந்தாலும் அந்த நேரத்தில் எனக்கு வந்து குரூப் ஃபோர் எல்லாம் சேர்த்து வரதுனால எனக்கு தமிழ் தான் வேணும் அப்படின்னு நான் டிசைட் பண்ணேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நூற்றி ஐம்பது எடுக்க என்னெல்லாம் செய்யணும்னு நினச்சோம்னா, தமிழில் நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு ப்ளஸ் எடுக்கணும், மேக்ஸில் இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சி எடுக்கணும். இப்படி எடுத்தால் நாம் நூற்றி இருபத்தஞ்சுக்கு நூற்றி இருபது எடுத்துடலாம். அப்புறம் ஜிகேல நம்ம ஒன்றுமே படிக்கலனாலும் எழுபத்தஞ்சுக்கு குறைஞ்சது முப்பது போட்டுடலாம். ஸோ டோட்டலாக நூற்றி ஐம்பதுக்கு மேலே வந்துடும் அப்படின்னு நினச்சேன். நான் இந்த லாக்டவுனில் இருந்தாலும் ஜிகே நான் வந்து ஓரளவு கவர் பண்ணியிருந்தேன். ஸோ நான் வந்து ஒரு குறைஞ்சது நாற்பதாவது எடுத்துருவேன் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து எனக்கு இருந்ததுனால நான் ஃபுல் அண்ட் ஃபுல் தமிழ்லேயும் மேக்ஸ்லேயும் தான் ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த டைமில் பார்த்திங்கன்னா எல்லாருமே ஸ்கூல் புக் மட்டும் படித்தா போதும் அப்படின்னு சொன்னதுனால நான் ஸ்கூல் புக் மட்டும்தான் படிச்சுட்டு இருந்தேன். எனக்கு வேறு எந்த மெட்டீரியலும் அந்த டைம் எனக்கு தெரியாது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, தமிழுக்கும் புது புக்கு மட்டும் படித்தா போதும், பழைய புக்கெலாம் படிக்கண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் என் மனசு கேட்கல. ஸோ நான் வந்து அந்த வருஷத்தில் வந்து மொத்தம் முப்பத்தி மூணு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து அது வரை இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினையும் புது புக்கையும் நான் படிச்சுட்டு இருந்தேன். புது புக்கையும் ஆறுலேருந்து நான் பன்னிரெண்டு வரை படித்தேன். நான் வந்து டெய்லி காலையில் அஞ்சு மணிக்கே அலாரம் வச்சு எந்திரிச்சு டெய்லி மூணு மணி நேரம் எது படிக்கிறேனோ இல்லையோ கண்டிப்பாக வந்து தமிழ் படிச்சிருவேன். அது போக தமிழுக்குன்னு ஒரு previous year question daily free டைமில் பார்த்துருவேன். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் படிக்கும்போதே நான் வந்து ஒன்று உணர்ந்தேன். அது வந்து பழைய புக்கை அப்போ படிக்கண்டாம், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் படித்தாலே பழைய புக்குக்கு எல்லாமே கிட்டத்தட்ட கவர் பண்ணிட முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்ததுனால நான் வந்து பழைய புக்கை படிக்கலை. நான் இன்றைக்கி வரைக்கும் பழைய புக்கை படித்ததே கிடையாது. டெய்லி மூணு மணி நேரம் தமிழும், ஒரு மணி நேரம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும், அப்புறம் ரெண்டு மணி நேரம் மேக்ஸும் பார்ப்பேன். ஏன்னா நான் கண்டிப்பாக நூற்றி இருபத்தஞ்சிக்கு நூற்றி இருபது ப்ளஸ் எடுக்கணும்னு டிசைட் பண்ணதுனால இதிலேயே ரொம்ப நேரம் ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஜிகே பார்த்தீங்கன்னா பாலிட்டிக்ஸு, ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி, எக்கனாமிக்ஸு இது எல்லாம் டெய்லி ஒரு யூனிட் வச்சு படிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்திங்கன்னா ஏழு தான் கேட்பாங்க. அதனால் நான் அதில் வந்து ரொம்ப பெருசாக ஃபோக்கஸும் பண்ணல, சயின்ஸ்லேயும் பெருசாக ஃபோக்கஸ் பண்ணல. கிட்டத்தட்ட ஏழுலேருந்து பத்து வரை தான் கேட்கறதுனால சயின்ஸும் நான் படிக்கலை, கரண்ட் அஃபேர்ஸும் நான் படிக்கலை. சயின்ஸ் வந்து எஸ்ஐ எக்ஸாமுக்கு வரும்போது படிச்சுக்கலாம் அப்படிங்கிறத விட்டுட்டேன். குரூப் டூ ப்ரிலிம்ஸை பொறுத்தவரை நான் வந்து கோச்சிங் கிளாஸ் எதுவும் போகல. ஏன்னா வந்து யூடியூப்லேயே ஏகப்பட்ட பேர் லெசன் நடத்தி போட்டிருந்தாங்க. அதுலேயே எனக்கு யார் பிடிச்சிருந்தோ அதை பார்த்து அந்த லெசன்லேருந்து நான் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டேன்.
இப்போ கோச்சிங் கிளாஸ் தான் போகல, ஆனால் நான் வந்து யூடியூப்லேயே கிளாஸ் கவனித்தேன். அப்புறம் தமிழுக்கு பார்த்தீங்கன்னா நித்ரா ஆப்பில் தான் டெஸ்ட்டு போட்டுட்டு இருந்தேன். அதிலே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் டெஸ்ட்டு எல்லா டெஸ்ட்டுமே அதிலே இருந்துச்சு. ஸோ வந்து நான் வந்து எந்த டெஸ்ட் பேட்சும் தனியாக போடணும்னு எனக்கு அவசியம் இல்லாமல் போயிட்டு. ஆனால் நான் குறைஞ்சது ஒரு நாளைக்கு நான் வந்து பத்து மணி நேரமாவது ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணதுக்காக படிச்சிருப்பேன். அதில் தமிழும் மேக்ஸுமே அஞ்சு மணி நேரம் தாண்டி படிச்சிருப்பேன். அப்படி படித்து பார்த்தீங்கன்னா நான் வந்து நூற்றி ஐம்பத்தி ஒரு மார்க் எடுத்தேன் ப்ரிலிம்ஸில் இரநூறுக்கு. தமிழில் வந்து தொண்ணூற்றி ஒன்று கரெக்டாக போட்டேன், மேக்ஸில் இருபத்தி ரெண்டு, ஜிஎஸ்சில் நாற்பது. நான் டார்கெட் பண்ண மாதிரியே நூற்றி ஐம்பத்தி ஒன்று வந்து எனக்கு கிடச்சிட்டு. ஸோ நான் வந்து அடுத்த நாளே நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், குரூப் டூ ப்ரிலிம்ஸ் படிச்சிட்டோம், மெயின்ஸ் வந்து படிக்க போகிறோம், எஸ்ஐயும் குரூப் ஃபோரும் விட்டுறணும், அது வேண்டாம் அப்படின்னு நான் டிசைட் பண்ணிட்டேன். இப்படி ரெண்டு வருஷம் நடக்கும்னு நமக்கு அன்றைக்கி தெரியாது. அதனால் நான் அதை வந்து விட்டுட்டேன். விட்டதுனால எனக்கு எஸ்ஐயும் ஒரு மார்க்கில் போயிட்டு குரூப் ஃபோரும் ஒரு மார்க்கில் ஜாப் கிடைக்காம போயிடுச்சு. ஆனால் நான் வந்து குரூப் டூ மெயின்ஸ் வந்து அதுக்கு அடுத்த நாள்லேருந்தே படிக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் வந்து நான் ஒரு அகாடமியில் ஜாயின் பண்ணேன் மெயின்ஸுக்காக. நான் வந்து அகாடமியே போகலன்னு சொல்ல, மெயின்ஸுக்கு வந்து அகாடமியில் ஜாயின் பண்ணேன். அந்த அகாடமியில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணாங்க, பேப்பர் கம்ப்ளீட் பண்ணால் தான் பேப்பரே திருத்துவோம், இல்லை நாங்கள் திருத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நான் அப்படியுமே வந்து நாலு டெஸ்ட் எழுதினேன். நாலு டெஸ்ட்லேயும் எனக்கு வந்து உண்மையிலேயே எனக்கு ரிட்டன் ப்ராக்டிஸ் கிடச்சிது. ஆனால் வந்து எந்த விதமான ஒழுங்காக எழுதுகிறதாகவும் ஒழுங்காக படிக்கிறதாகவும் எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகலை. ஏன்னா நான் அங்கே கதை அடித்தாலும் பேப்பர் கம்ப்ளீட் பண்ணால் தான் திருத்துவாங்க, நல்லா எழுதி பேப்பர் கம்ப்ளீட் பண்ணாலும் திருத்த மாட்டாங்க. இதுவே வந்து ஒர்த்தா அப்படின்னு நான் யூடியூப்பில் பார்த்துட்டு இருக்கும்போது நிறையா குரூப் ஒன் டாப்பர்ஸ் வீடியோலாம் நிறைய பார்த்தேன். அப்போ வந்து பேப்பர் கம்ப்ளீட் பண்ணாலும் பாஸ் ஆகலாம் அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. ஸோ நான் அதை வந்து அக்செப்ட் பண்ணிட்டேன். அதுதான் எனக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக புரிஞ்சுது. நம்ம வந்து கரெக்டாக எழுதுனா எப்படினாலும் அவங்க மார்க் போட தான் செய்வாங்க, அதுக்கான மெட்டீரியல் தான் நமக்கு முக்கியம் அப்படின்னு தோணுச்சு. Group two mains model question பேப்பரை நான் வந்து வச்சுட்டு மெட்டீரியல் தேட ஆரம்பிச்சிட்டேன். நான் வந்து ஒரு விதத்தில் வந்து கண்டிப்பாக சாட்டிஸ்ஃபேக்ஷனே ஆக மாட்டேன். இப்போ நான் ஒரு எக்ஸாமுக்கு படிக்கேன்னா நான் ஒரு புக்கு படிக்கும்போது அந்த புக்கிலேருந்து குறைஞ்சது தொண்ணூறு சதவீத கொஸ்டினாவது இருக்கணும் அப்படின்னு நான் வந்து நினைப்பேன். சும்மா படிச்சுட்டு பார்டரில் பாஸ் ஆகக்கூடாது அப்படின்னு நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டே முடிவு பண்ணிட்டேன். நான் வந்து அப்படி தான் எல்லா இடத்துலையும் சர்ச் பண்ணிட்டே இருப்பேன். இந்த மெட்டீரியல் கரெக்டாக இருக்குமா, அந்த மெட்டீரியல் கரெக்டாக இருக்குமா நீ சர்ச் பண்ணிட்டே இருப்பேன். இப்போவே உங்களுக்கு தெரியும் மெட்டீரியலோட இம்பார்ட்டன்ஸ் எப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த டைமில் வந்து எனக்கு யாருமே இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் யாருமே சொல்லித்தரல. ஸோ பார்த்தீங்கன்னா நான் படிக்கும்போது ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேஜிலே தான் படிச்சுட்ருப்பேன். டிஎன்பிஎஸ்சி எப்படியும் கேட்கறதுக்குன்னு ஒரு சிலபஸ் வச்சுருப்பாங்க, அவங்க எப்படியும் ஒரு புக்கு கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. அது எந்த புக்கு அப்படிங்கிறத நாம தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய சர்ச் பண்ணேன். அப்போல்லாம் எனக்கு கிடைக்கவே இல்லை.
ஆனால் நான் அந்த அகாடமியில் கொஞ்ச நாள் ஹாஸ்டலில் தங்கியிருக்கும் சொல்ல ஒரு பையன் சொன்னான், யோஜனா குருசேத்ரானி ரெண்டு மேகசின் இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட் மேகசின் இருக்குது அப்படின்னு சொன்னான். நான் அப்போ தான் படிச்சுட்டு இருக்கும்போது புதுசாக படித்ததுனால நான் அந்த மேகசினை வந்து அவ்வளோவா கண்டுக்கலை. ஆனால் அவன் சொன்னது எனக்கு வந்து மைண்டில் ஏறிட்டு இருந்து நல்ல ஞாபகம் இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஹாஸ்டல் இருக்கும்போது எங்கள் அப்பா வந்து இறந்ததுனால நான் அந்த ஹாஸ்டலை விட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். டெய்லி வீட்டிலேருந்து படிப்பேன், படிக்க முடியாத நேரம் எழுதுவேன். அப்படி கதை போய்கிட்டே இருந்துச்சு. அந்த நாலாவது டெஸ்ட் எழுத போகும்போது தான் அந்த அகாடமியில் அந்த சாலிக்கண்ணன்னு ஒரு அண்ணனை பார்த்தேன். அவர் தான் வந்து எனக்கு வந்து எங்கள் ஊர் பக்கத்துலேயே ஒரு லைப்ரரி இருக்குது, அந்த லைப்ரரி வந்து காலைல எட்டு மணிலேருந்து ராத்திரி பன்னிரெண்டு மணி வரை திறந்துருக்கும், அங்கே வந்து நிறைய புக்ஸ்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி என்னைய வந்து கூப்பிட்டாரு. ஸோ நான் வந்து சரி வீட்டிலேருந்து படிக்க முடியல, டெய்லி ஒரு அரை மணி நேரம் ட்ராவல் பண்ணால் போதும், அப்போது நம்ம அங்கே போய் படிப்போம் அப்படின்னு லைப்ரரிக்கு போனேன். லைப்ரரிக்கு போன பிறகு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஏற்கனவே குரூப் டூ ப்ரிலிம்ஸுக்கு சாலிக்கண்ணனும் முருகன்னு இன்னொருத்தரும் படிச்சுட்டு இருந்தார். ஸோ அவங்க கூட சேர்ந்து நான் படிக்க ஆரம்பித்தேன். அந்த லைப்ரரியில் வந்து என் கண்ணு முன்னாடியே யோஜனா மேகசின், திட்டம், தமிழரசு எல்லாமே இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த செல்ஃபில் வந்து லட்சுமிகாந்த் புக்கு, ரமேஷ் சிங் புக்கு, எல்லா ஸ்டாண்டர்ட் ஆத்தர் புக்குமே லைப்ரரி இருந்துச்சு. ஆனால் நான் வந்து யோஜனாவும் அந்த லட்சுமிகாந்தோட அட்மினிஸ்ட்ரேஷன் புக்கும் மட்டும்தான் நான் படித்தேன். தமிழரசு படிக்காம விட்டேன். அந்த முருகன்கிற ஃப்ரெண்டு வந்து என்னை வந்து தமிழரசு படி படின்னு திட்டினார். ஆனால் நான் வந்து அதை கடைசி வரை கண்டுக்காம விட்டேன். தமிழரசு நான் தொடவே இல்லை. ஆனால் யோஜனா, திட்டம் ரெண்டுமே படித்தேன். ஆனால் அதுதான் கரெக்டான மெட்டீரியல்னு தெரியாமல் நான் வந்து சரி ஏதோ படிப்போமே அப்படின்னு படிச்சுக்கிட்டு இருந்தேன். நமக்கு மெட்டீரியல் தெரியாதப்போ வந்து ஒரு ஸ்ட்ராங்கான மைண்ட் இருக்காதுல்ல, சரி கரண்ட் அஃபேர்ஸ்க்கு வேறு அகாடமியில் தந்த புக்கெல்லாம் வேஸ்ட்டு, அதுக்கு பதில் இதையாவது படிப்போம், இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் பப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லி யோஜனாவை மட்டும் படிச்சுட்டே இருந்தேன். தமிழரசு தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட பப்ளிகேஷன்னு எனக்கு தெரியாமல் போயிட்டு. ஆனால் அவங்க எவ்வளோ சொன்னாங்க, நான் தான் கேட்கல. அப்புறம் எனக்கு அந்த டெஸ்ட்டு மேலே நம்பிக்கை இல்லாதனால நான் அந்த டெஸ்ட்டையும் விட்டுட்டேன். ஆனால் அந்த சாலிக்கண்ணை மட்டும் போய் ஒரு மூணு நாளைக்கு ஒரு திருப்பு போய் டெஸ்ட் எழுதிட்டு வருவார். அவர் வந்து என்கிட்ட சொல்லுவார், டெஸ்ட்டு மட்டும் எழுதினா போதும், நம்ம பாஸ் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லுவார். நான் சொல்லுவேன் இந்த மெட்டீரியல் தான் முக்கியம் அப்படிம்பேன். அவர் வந்து அகாடமியில் உள்ள மெட்டீரியல் கரண்ட் அஃபேர்ஸை படிச்சுட்டு இருப்பார். நான் வந்து யோஜனா படிச்சுட்டு இருப்பேன். ஒரு நாள் பார்த்திங்கன்னா நானும் முருகன்கிற ஃப்ரெண்டு வந்து அவரை பிடிச்சி வச்சு கண்டிப்பாக யோஜனா தான் படிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மூணு நாள் நாலு நாள் நான் வந்து எழுதுனதை பத்து பத்து பாயிண்டாக டாபிக் வைஸில் பத்து பத்து பாயிண்டாக அவருக்கு தமிழில் சொல்லி கொடுத்தேன். அவருக்கு வந்து அது அண்டர்ஸ்டாண்ட் ஆகிட்டு சொல்லி கொடுத்தோன்னே எனக்கும் ரொம்பவே அண்டர்ஸ்டாண்ட் ஆகிட்டு. உண்மையிலே நான் வந்து யோஜனாவை கம்ப்ளீட்டாக படித்தது வந்து அவருக்கு சொல்லி கொடுத்தது மூலமாக தான்.
லைப்ரரிக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நான் வந்து சோசியல் இஷ்யூஸ் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் படிச்சுக்கிட்டே இருந்தேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் டூவில் நூற்றி முப்பத்தி ஏழு எடுத்தவங்களுக்கு கூட ஜாப் கிடச்சி அவங்க வந்து சயின்ஸு தொடவே இல்லை, சோசியல் இஷ்யூஸு ஜா பாலிடிக்ஸ் வச்சே பாஸ் ஆகிட்டாங்க. அதனால் நான் சோசியல் இஷ்யூஸ்க்காக பாசிவா புக்கும் தமிழி புக்கும் அப்புறம் அந்த அகாடமியில் உள்ள மெட்டீரியலும் எல்லாம் சேர்த்து வச்சு நான் பெருசாக சோசியல் இஷ்யூஸ்க்கு மட்டுமே கிட்டத்தட்ட என்னையே அறியாமல் நான் ஒரு நாலு மாதம் படிச்சுட்டு இருந்தேன். லைப்ரரிக்கு நான் வந்து நவம்பர் மாதம் போனேன். நான் அதிலேருந்தே நான் கொஞ்சம் பாலிடிக்ஸ் படிக்க ஆரம்பிச்சிட்டேன். அங்கே பாலிடிக்ஸு வந்து லட்சுமிகாந்தோட அட்மினிஸ்ட்ரேஷன் புக் இருந்ததுனால நான் அதை வந்து கொஞ்ச நாள் அப்படியே படிச்சுட்டு இருந்தேன். இப்போது வந்து நான் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் படிச்சிட்டேன், சோசியல் இஷ்யூஸ் முடிச்சிட்டேன், லட்சுமிகாந்த் அட்மினிஸ்ட்ரேஷனும் பொங்கல் வர டைம் எடுத்து அந்த டைமுக்குள்ளே நான் முடிச்சிட்டேன். ஆனால் சயின்ஸ் வந்து மட்டும் நான் எங்கேருந்து படிக்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாமல் இருந்துச்சு. நான் அதை வந்து டெய்லி தேடிக்கிட்டே தான் இருந்தேன். அப்போ தான் ஒரு யூடியூப் சேனலில் group two mains model question பேப்பரில் கேட்டது ஒரு வந்து பாக்ஸ் கொஸ்டினில் இருந்ததை நான் வந்து கண்டுபிடிச்சேன். இப்போ வந்து எக்ஸாமுக்கு ஒரு மாதம் தான் இருக்குது. அதனால் நான் வந்து எல்லா பாக்ஸ் கொஸ்டினையும் படிக்க ஆரம்பிச்சிட்டேன். அதாவது நைன்த்து, டென்த்து, லெவன்த்து, டுவெல்த்து எல்லா பாக்ஸ் கொஸ்டினுமே நான் படிச்சிட்டேன். அப்புறம் வந்து டிசீசஸும் ஹியூமன் டிசீசஸ், ஜெனட்டிக்ஸ் இந்த ரெண்டுமே நான் வந்து கிளியராக படிச்சிட்டேன். கிளியரானா கிளியராக படிக்கல, ஏதோ ஃபுல்லாக படித்து வச்சுருந்தேன். ஏன்னா அந்த அளவுக்கு மெட்டீரியல் வந்து ஸ்ட்ராங்காக இந்த மெட்டீரியல் தான் கண்டிப்பாக கேட்பாங்கன்னு நம்பிக்கை கடைசி வரை இல்லவே இல்லை. அதனால் நான் என்னால் வந்து கிளியராக படிக்க முடியல. இப்படி தான் நாங்கள் வந்து மெயின்ஸ் வந்து படித்து எழுதினோம். அப்புறம் வந்து ரிசல்ட் போடுறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப நாள் ஆகிட்டு. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ரிசல்ட்லாம் விட்டு நாங்கள் ரெண்டு பேருமே ஜாப் வாங்கிட்டோம். அவர் வந்து ஸ்கூல் எஜுகேஷன் எடுத்தார், நான் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் எடுத்துட்டோம். இது வந்து உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான தருணம். ரெண்டு பேரும் சேர்ந்து தான் படித்தோம், ரெண்டு பேரும் சேர்ந்தே ஜாப் வாங்கிட்டோம். இந்த இடத்துல வந்து நான் எல்லாருக்கும் ஒன்று சொல்ல விரும்புவது என்னென்னா, நாம் ஒரு எக்ஸாமுக்கு படிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா நாம் வந்து படிச்சுட்டே தான் இருக்கணும். அப்படி நம்மளால் படிக்க முடியலையா, ஒரு டைலாக் சொல்லுவாங்கள்ல, நம்ம ஓடணும், ஓட முடியாட்டா நடக்கணும், நடக்க முடியாட்டா ஊந்து செல்லணும், என்ன பண்ணாலும் நம்ம வந்து எதையா ஒன்றா செஞ்சுக்கிட்டே இருக்கணும்னு சொல்லுவாங்களா, அதுதான் என் பாலிசி. நான் வந்து படிப்பேன், படிப்பு மண்டையில் ஏறலையா எழுதுவேன், எழுத்து வரலையா யூடியூப்பில் வீடியோ பார்ப்பேன், அப்புறம் இல்லைனாலும் தூங்க முடியலையும் ஹெட்செட்டில் வச்சு கரண்ட் அஃபேர்ஸ் எதாவது கேட்டுக்கிட்டே இருப்பேன். இப்படி தான் நான் வந்து படிச்சுக்கிட்டே இருந்தேன். நீங்களும் அந்த மாதிரி படித்து ஜாப் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா யார் சொல்கிறதையும் கேட்காங்க, வீட்டில் சொல்கிறதையே கண்டிப்பாக கேட்காங்க, அதுவும் ரிலேஷன் சொல்கிறத கண்டிப்பாக கேட்கவே கேட்காங்க. என்னோடய மோஸ்ட் சஜஷன் என்னென்னா, யாரையும் சுத்தமாக நம்பாதீங்க. நீங்களே உங்களுக்கு என்ன வேணுமோ, என்ன மெட்டீரியல் வேணுமோ அதை தேடி கண்டுபிடிச்சி டிசைட் பண்ணிக்கோங்க.
அந்த சாலிக்கண்ணை வந்து படிக்கும்போது என்ன சொல்லுவாருன்னா, நான் படிக்கும்போது எனக்கு யாரும் ஹெல்ப் பண்ணல, ஆனால் என்னைய மாதிரி யாரும் இருக்காங்களுக்கு நான் வந்து ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தார். ஸோ நான் வந்து மெட்டீரியல் தெரியாமல் தான் நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டோம், மெட்டீரியல் தெரியாமல் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி பெரிய பெரிய அகாடமிலாம் மெட்டீரியல் வச்சு ஈஸியாக பாஸ் ஆகிருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் மெட்டீரியல் தெரியணும், எல்லாருக்கான ஈக்குவலான காம்படிஷன் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தொடங்கப்பட்டதான் இந்த சேனல். எல்லோரும் கண்டிப்பாக எல்லா மெட்டீரியலும் தெரிஞ்சு ஈக்குவலான காம்படிஷன் வரணும் அப்படிங்கிறதுக்கான தொடங்கப்பட்டதான் இந்த சேனல். கண்டிப்பாக எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்தடுத்து வீடியோக்கள் வந்துக்கிட்டே இருக்கும். மறுபடியும் நான் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் thanks சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் வந்து முடிச்சுக்கிறேன்.